Sivayanama. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தின் சமணரை கழுவேற்றிய படலம் கேட்கலாம். சமணரை கழுவேற்றிய படலம் இறைவனான சொக்கநாதரின் திருவருளால் திருஞான சம்பந்தர் சமணர்களுடன் அனல் புனல் வாதங்களில் வெற்றி பெற்றதால் சமணர்கள் தாங்களாகவே கழுவில் ஏறி உயிர் துறந்ததை பற்றி குறிப்பிடுகிறது. திருஞான சம்பந்தர் தனது பதிகங்களை தீயிலிட்டும் ஆற்றிலிட்டும் சமணருடன் போட்டியிட்டு வென்றது, மதுரையில் சைவம் மீண்டும் தழைத்தது ஆகியவற்றை பற்றி இப்படலம் விளக்குகிறது. சமணரை கழுவேற்றிய படலம் திருவிளையாடல் புராணத்தில் ஆலவாய் காண்டத்தில் 63வது படலமாக அமைந்துள்ளது. இனி நாம் அப்படலத்தை விரிவாக பார்க்கலாம். திருஞான சம்பந்தர் சொக்கநாதரின் திருவருளால் கூண்டு பாண்டியனின் வெப்பு நோயையும் உடல் கூனினையும் போக்கியதைக் கண்டு மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் பெரிதும் மகிழ்ந்தனர். மதுரையில் மீண்டும் சைவத்தை தளிர்க்கச் செய்யுமாறு திருஞான சம்பந்தரிடம் வேண்டுகோள் விடுத்தனர். திருஞான சம்பந்தரும் இறைவனின் திருவருளால் எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று அவர்களிடம் கூறி திருக்கோவிலை அடைந்து இறைவனை மனமாற வழிபட்டார். ஞான சம்பந்தரும் இறைவனிடம், ஐயனே, பாண்டிய நாட்டில் மீண்டும் சைவம் தழைத்தோங்க அருள் புரியுங்கள் என்று வேண்டிக் கொண்டார். பாண்டியனின் வெப்பு நோயை தீர்ப்பதில் தோல்வியுற்ற சமணர்கள் திருஞான சம்பந்தரை வாதிட்டு வெல்ல முடிவு செய்தனர். சமணர்கள் தோல்வியுற்று தலைகுனிந்து தப்தம் இல்லம் சேர்ந்ததும் அவருடைய மனைவியர், புதல்வர், மாணவர்கள் அவர்களை கேவலமாக பேசினர். சாஸ்திர விற்பனர் என்று கூறிக்கொள்ளும் உங்களை ஒரு சிறுவன் வென்றது வெட்கப்படக்கூடிய செயலல்லவா? மந்திர வலிமையால் யானையையும் சர்ப்பத்தையும் பூதத்தையும் உமது முன்னோர் எளிதில் வரவழைத்தனர். உங்களால் சமண சமயத்துக்கு இழுக்கு. இனி யார் இம்மதத்தை பின்பற்றுவார்கள்? உமது மனைவி உறவினர் என்று சொல்லிக் கொள்வதை விட உயிரை விடுவது மேல் என்றெல்லாம் இடித்துரைத்தனர். இரவு முழுவதும் உறக்கமின்றி தவித்த சமணர்கள் மறுநாள் நாயனாரை தேடி புறப்பட்டனர். அப்பொழுது அவர்கள் மனைவியர் அவர்களை தடுத்து, நீங்கள் வாதில் அச்சிறு பையனிடம் தோற்று கத்திகளாலும் கோடரிகளாலும் சவுக்குகளாலும் அடிபட்டு கழுவில் ஏற்றப்படுவதாய் கனவு கண்டோம். விடியும் நேரம் கண்ட கனவு பலிக்கும் என்பார்கள். இன்று நீங்கள் புறப்பட வேண்டாம் என கூறி குறுக்கே மறித்தனர். நேற்று சொல்லம்புகளால் துளைத்த உங்களுக்கு இன்று எங்களிடம் அன்பு பெருகிவிட்டதோ? அதுதான் எங்கள் முடிவென்றால் விதி வழி போகிறோம். இனி அரைக்கணமும் தோல்வியுற்று உங்கள் முகத்தில் விழிக்க மாட்டோம் என்று கூறி புறப்பட்டனர். எதிரே பாம்புகளும் நரிகளும் பூனைகளும் வந்தன. கால் தடுக்கிற்று. ஆந்தை அலறியது. இடது புஜமும் கண்ணும் துடித்தன. இப்படி அபசகுனங்கள் பல கண்டும் அவர்கள் நிற்கவில்லை. அதே சமயம் அரசியும் மந்திரியும் சம்பந்தர் தங்கியிருந்த மடம் சென்று தோல்வியுற்ற சமணர் அடிப்பட்ட புலி போல வஞ்சம் வைத்திருப்பார். ஆதலால் தாங்கள் இங்கு கொஞ்ச காலம் தங்கியிருந்து சைவ சமயத்தை பிழைக்கச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். சம்பந்தரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். பின் ஆலயம் சென்று இறைவனிடம் சமணர்களை வெற்றி கொள்ள என்னால் ஆகுமா? இறைவனின் துணை கிட்டுமா என்று உருக்கமாக வேண்டிக் கொண்டார் சம்பந்தர்.
அப்பொழுது அவர் பாடிய பாடல்தான் வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் ஆதமிலி அமணரோடு தேரரை வாதில் வென்றழிக்க திருவுள்ளமே பாதி மாதுனடாய பரமனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே என்ற பாடல். அப்பொழுது சமணர்கள் வாதில் தோற்று கழுவேறுவர், என் துணை உனக்கு எப்பொழுதும் உண்டு என்று இருமுறை அசரீரி குரல் எழுந்தது. அரசனிடம் சமணர்கள் சம்பந்தரை வாதில் வென்று காட்டுவோம் என்று அனுமதி கேட்டனர். மன்னனும் சம்மதித்தான். சம்பந்தரை வரவழைத்து சமணர் எண்ணத்தை தெரியப்படுத்தினான். பழம் நழுவி பாலில் விழுந்தாற்போல் ஆயிற்று. ஞான சம்பந்தர் புன்னகையுடன் சம்மதித்தார். சமணர்கள், சிறுவனே, மரத்தில் புழு அரித்தது சில சமயம் எழுத்து போல தோன்றும். மன்னன் நோய் நீங்கும் சமயம் நீ வந்து நீர் பூசினாய். இது குருட்டு வெற்றி. உனது மந்திரத்தை ஓலையில் எழுதி அனலில் போடு. நாங்களும் அவ்விதமே செய்கிறோம். யாருடைய ஓலை எரியவில்லையோ அவரே வென்றவர் என்று சூளுரைத்தனர். சம்பந்தர் புன்னகையுடன் அரசனை குழிவெட்டி நெருப்பு மூட்டச் சொன்னார். சமணர்கள், அது இங்கு கூடாது. மதுரைக்கு வடகிழக்கில் 10 மைல் தொலைவில் தான் அக்னிகுழி அமைக்க வேண்டும் என்று தர்க்கித்தனர். பாண்டிய மன்னன் தேவியுடனும் மந்திரியுடனும் பரிவாரங்களுடனும் மற்ற சிவனடியார்களுடனும் குறிப்பிட்ட இடம் வந்தனர். சம்பந்தர் தொண்டர்களுடன் வந்தார். சமணர் 8000 பேரும் கூடினர். பெரிதான ஆழமான அனற்குழியில் சம்பந்தர் இறைவனை எண்ணியபடி ஓலை ஒன்றை போட்டார். சம்பந்தர் இட்ட பதிகம் போகமார்த்த பூன்முலையாள் என்னும் திருநள்ளாற்று பதிகத்தை அக்னியில் இட்டார். அக்னி குட்டம் எரிந்து முடிந்ததும் திருஞான சம்பந்தரின் திருநள்ளாற்று பதிகம் எரியாமல் புது பொலிவுடன் இருந்தது. சமணர்களின் பாடல் தீயில் கருகியது. சமணர் பொறாமையுடன், உனக்கு அக்னியை கட்டும் மந்திரம் தெரிந்திருக்கிறது. உன் மடத்தை எரிக்க நாங்கள் அக்னியை அனுப்பியது அதனாலேயே பயன்படாமல் போயிற்று. இந்த சூதை நாங்கள் ஒப்புக்கொள்ள முடியாது. வேறு வழியில் வாதிடுவோம். வைகையின் வெள்ளத்தில் ஓலைகளை போடுவோம். வெள்ளத்தை எதிர்த்து வரும் ஓலையின் சொந்தக்காரர் வெற்றி பெற்றவர் ஆவர். வெள்ளத்தில் அதை போட்டவர் தோற்றவர். போக்கில் ஓலைகள் வென்றால் அவை வலிமையற்றவை. தோற்றவர் வென்றவரின் அடிமையாக வேண்டும் என்று கூறினார். அப்பொழுது பாண்டியன் குறுக்கிட்டு, இவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள், இதற்கு ஒரு முடிவு கட்டாவிட்டால் இவர்கள் பொய்வாதம் செய்து கொண்டே இருப்பர் என தீர்மானித்தார். சம்பந்தரும், மனிதனுக்கு மனிதன் அடிமையே இல்லை, இதை என் மனம் ஒப்புக்கொள்ளாது. ஆனால் திருநீரை இகழும் நீங்கள் தோற்றால் கழுவில் ஏற முடியுமா என்று கேட்டார். சமணர்களும் அப்படியே பிரதிஜை செய்யவே 8000 கழுமரங்கள் தயாராகின. கழுத்திலே கொட்டை, நெற்றியிலே பட்டை என்றெல்லாம் கேலி செய்தபடியே வைகையின் கரைக்கு வந்து சேர்ந்தார்கள் சமணர்கள். நீரை கட்டும் மந்திரங்களை ஜெபித்தனர். பின் எண்ணாயிரவரும் ஓலைகளை ஆற்றில் எறிந்தனர். சிவன் தியானம் செய்தபடி சம்பந்தரும் தாம் எழுதிய வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே என்ற பதிகத்தை எழுதி ஆற்றில் போட்டார். ஓடம் போல மேற்கு நோக்கி சென்றது சம்பந்தரின் ஓலை. வெள்ளத்தால் அடிக்கப்பட்டு கிழக்கு நோக்கி சென்று கடலில் சேர்ந்தது சமணர்களின் ஓலைகள். அனைவரும் ஆரவாரித்தனர். சமணர்கள் தோற்றனர் என்று சிங்கநாதம் செய்தனர். தோல்வியுற்ற சமணர்கள் ஓடிவிடா வண்ணம் அரசனின் ஆட்கள் காவல் இருந்தனர். அப்பொழுது சம்பந்தர் அவர்களை அனுதாபத்துடன் நோக்கி, வீணே உயிரை இழக்காமல் திருநீறு பூசி சிவநாமம் ஜெபியுங்கள் என்று கூறினார். ஆனால் அவர்கள் சாம்பலை தொடுவதே அருவருப்பு, பூசுவது அமங்கலம் என்று கூறி தாமே கழுவேறினர். பாண்டியன் சம்பந்தரை நோக்கி, தாங்கள் தண்ணீரில் போட்ட ஓலையை நான் காண வேண்டும் என விண்ணப்பித்தார். நாயனார் ஓலை மூழ்கி மேற்கு திசையில் வந்து பதிகங்கள் பாடினார். பகவான் 80 வயது வயோதிகராக எதிர்வந்து, குழந்தாய், இங்கு ஏன் நிற்கிறாய்? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். இங்கே ஆற்றிலிட்ட ஓலையை நீர் மறைத்து இருக்கின்றீர். நீர் ஏட்டை காண்பியும், பாண்டியன் பார்க்க வேண்டுமாம் என்றார் சம்பந்தர். அப்பா, நானோ வழிபோக்கன், என்ன ஏதென்று விசாரித்தது குற்றமா? என்னை ஏடு மறைத்தவன் என்கிறாயே என்றார் கிழவர். ஐயா, எனக்கு தங்களை பற்றி தெரியும். தாங்கள் சிவபெருமானே, தந்தை மகன் அறியானா என்று கூறி கிழவரை அணைத்து கொள்ள கிழவராக வந்த இறைவன் ஏட்டை கொடுத்துவிட்டு அங்கிருக்கும் ஒரு லிங்கத்தில் மறைந்தார். பாண்டியனிடம் ஓலையை கொடுத்தார் சம்பந்தர். நடந்த நிகழ்ச்சிகளைக் கண்டு மகிழ்ந்தனர் பாண்டியனும் அரசியும் மந்திரியும். மக்களும் ஏடை அகத்தில் மறைத்திருந்ததால் அந்த ஊர் திரு ஏடகம் என்று ஆயிற்று. பெருமான் திரு ஏடகநாதர் ஆனார். விருப்பங்கள் யாவும் தரும் அந்த லிங்கத்தை மகாவிஷ்ணு கருடனோடும் ஆதிசேஷனோடும் வந்து வணங்கினார். பாண்டியனும் அங்கு ஒரு பெரிய கோவில் கட்டி பூஜைக்கும் திருவிழாவிற்கும் ஏற்பாடு செய்தான். ஓராண்டு காலம் பாண்டியனோடு சம்பந்தர் அங்கு தங்கி இருந்தார். மக்கள் அனைவரும் சைவ நெறியை பின்பற்றினர். எங்கும் சிவசமயம். திருஞான சம்பந்தர் பாண்டிய நாட்டில் சில காலம் தங்கியிருந்து பல தலங்களுக்கு சென்று பதிகங்கள் பல பாடி மீண்டும் சோழ நாட்டிற்கு சென்றார். ஏடு மறைத்து கொடுத்த இந்த 63ஆம் திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்பவரும் கேட்பவரும் நன்கு படிப்பார்கள். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். ஈசனது அருள் பெற்று இம்மையில் எல்லா செல்வங்களும் பெற்று முடிவில் மோட்சத்தை அடைவார்கள். பிரிந்தவர்கள் கூடுவார்கள். காணாமல் போன பொருட்களும் கிடைக்கும். மேலும் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளும் கருத்து என்னவென்றால், இறைவன் தன்னலமில்லா தன்னுடைய அடியவர்களை காப்பார் என்பதை இப்படத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இனி அடுத்த படலம் வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம். திருச்சிற்றம்பலம்.